ஆ மாடு வைக்கலாமா? இது வந்து அரசு விழா, அரசு அதிகாரிகள் ஒத்துழைப்பு கொடுக்குமாறு விழா கமிட்டி சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். தம்பி டயத்தை நோட் பண்ணுங்க. தம்பி மூர்த்திங்கிட்டாயா? தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் கொடுங்குளத்தைச் சேர்ந்த ஸ்ரீ பொன்னாளுடைய அய்யனார் காளை. அந்த காளை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் தெற்கு தெரு எம்எம்ஏ நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தை பெறுவதற்கு அடுத்த மாடு மாடை ரெடியா வச்சுக்கயா. சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கல்லல் ஒன்றியம் கொடுங்குளத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மேலூர் ஒன்றியம் தெற்கு தெற்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மேலூர் ஒன்றியம் தெற்கு தெரு எம்எம்ஏ நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த அடுத்த டீம் வாங்க. திருவாடானை ஏஎம்எஸ், திருவாடானை AMS நண்பர்கள் உடனடியாக மைதானத்துக்குள் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார். பரிசுத்தை பெறுவதற்கு கல்லல் ஒன்றியம் கொடுங்குளத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் தெற்கு தெரு எம்எம்ஏ நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாடு ஸ்ரீ முத்துமாரியம்மன் பொங்கல் திருநாளை முன்னிட்டு இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கொண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கொடுங்குளத்தைச் சேர்ந்த ஸ்ரீ பொன்னாளுடைய அய்யனார் கோயில் காளை. அந்த காளையை எப்படியும் பிடித்த பரிசுத்தை வென்றே தருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வடமாடு புகழ் மேலூர் ஒன்றியம் தெற்கு தெரு எம்எம்ஏ நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு காளையா காளையர்களா? அண்ணே பேண்டுக்காரன் இங்கிட்டு வாங்க. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, கல்லல் ஒன்றியம் கல்லல் ஒன்றியம் கொடுங்குளத்தைச் சேர்ந்த ஸ்ரீ பொன்னாளுடைய அய்யனார் கோயில் காளைக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் தெற்கு தெரு எம்எம்ஏ நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாடு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோயிலுடைய பொங்கல் திருநாளை முன்னிட்டு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? போட்டினா இதுலயா போட்டி?
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கொடுங்குளத்தைச் சேர்ந்த ஸ்ரீ பொன்னாளுடைய ஐயனார் கோயில் காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளையை எப்படியும் பிடித்த பரிசுத்தை வென்றே தருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றியம் தெற்கு தெரு M M A நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற திருவாடானை A M S நண்பர்கள் உடனடியாக மைதானத்துக்குள் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார். காலை முதல் மாலை வரை இந்த நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் அளித்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை காவல்துறை அதிகாரிகளுக்கும் சுற்று வட்டார ரசிக பெருமக்களுக்கும் கலந்து கொண்டு சிறப்பு செய்த மாட்டினுடைய உரிமையாளர்கள் மாடுபிடி வீரர்களுக்கும் காரைக்குடியினுடைய வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கும் கோட்டாட்சியாளர் அவர்களுக்கும் ரெவன்யூ அவர்களுக்கும் V O அவர்களுக்கும் தலையாரி அவர்களுக்கும் தீயணைப்புத்துறை அதிகாரிகளுக்கும் டாக்டர் குழுவினர்களுக்கும் வனத்துறை, மின்சாரத்துறை, தமிழ்நாடு மின்சார வாரியம் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் பனங்குடி நாட்டார்கள் சார்பாக மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறோம். இந்த மாபெரும் வடமாடு திருவிழா காலை முதல் மாலை வரை கண்டுகளித்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை மகளிர் மன்றத்தார்களுக்கு மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பான முறையிலே நடப்பதற்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்ற உள்நாடு வாழ் வெளிநாடு வாழ் நண்பர்களுக்கு யூடியூப் சேனலை ஒளிபரப்பிக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயிலைச் சேர்ந்த PK Media நிறுவனத்தாருக்கும் ஜி போட்டோகிராபி நிறுவனத்தார்களுக்கும் மற்றும் புகைப்பட கலைஞர்களுக்கும் அழகி போட்டோகிராபி, பஸ் லுக் மற்றும் அனைத்து போட்டோகிராபி நிறுவனத்தாருக்கும் பனங்குடி நாட்டார்கள் சார்பாக மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை வலம் வந்து கொண்டிருக்கின்ற மேலூர் அருகாமையில் உள்ள தெற்கு தெரு M M A நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். மாடு களமிறக்கப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. வீரர்களே, ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டுக் கொள்கிறோம். இந்த மாபெரும் வடமாடு திருவிழா சீரும் சிறப்போடு நடைபெறுவதற்கு உறுதுணையாக பரிசுகளை வாரி வழங்கிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் பனங்குடி நாட்டார்கள் சார்பாக விழா கமிட்டியாளர் சார்பாக மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்து. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா தெற்கு தெரு M M A நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. பாட்டை விட்டுருக்கும் வேகமா கொண்டாங்க கொடுங்களா. அடுத்த மாடு கொண்டாங்க. காளையார் கோயிலை தெரிஞ்ச தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்மணி அம்மாள் அவரது காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ஏஎம்எஸ் வாங்க ராமநாதபுரம்.
ஏஎம்எஸ் கொஞ்சம் வேகமா வாங்க.